இது வந்து உங்களுக்கு பசங்க தந்த கண்டுண்ணே தேன்தோட
ஓ, இந்த இருக்குது. இதோட இந்த இருக்குது.
தேசி.
இங்கே தந்தது இந்த இருக்கு, மற்ற இந்த இருக்கு.
அதில் பார்த்தீங்கன்னா தேசி மரம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால கமுக என்ன கமுக வந்தீங்கன்னா நல்ல பெரிய கமுகாக இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா கமுக.
தென்னை மரம் எல்லாம்.
இதில் பார்த்தீங்கன்னா வாழை கொலையை பாருங்கள்.
தென்னை மரம்.
அம்மா வீட்டில் இவ்வளோ பெரிய கொலையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த இடத்த இன்னொன்று பாருங்கள். பிகே இனம் மாய உண்டுண்ணே. இதில் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு தோட்டம் போட்டிருக்கிறாங்க. பிகேலோ இனம் ஒரு சொதி வைக்கக்கூடிய ஒரு காய் இனம் இது.
எங்களுடைய உறவுகளுக்கு நேர வணக்கம். நாங்கள் வந்து இப்போ வந்து அம்பாறை மாவட்டத்தில் வேப்பையடி என்னும் கிராமத்தில் வந்திருக்கிறோம். நம்மளோட பேர் என்னம்மா? ராஜினி அக்காட வீடை வந்து நிற்கிறோம். ராஜினி அக்காட வீட்டை நாங்கள் கொடுத்த பார்த்தோம்னு சொன்னால், பசுமை இல்லத்தால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு பலன் தரும் பயிர்க்கன்றுகளை நாங்கள் வழங்கியிருந்தோம். எல்லா வகையான கன்றுகளையும் நாங்கள் வழங்கியிருந்தோம் அம்மாக்களுக்கு. அப்போ அந்த கன்றுகளை ஒரு மீளாய்வு எடுப்பதற்காக வந்திருக்கிறோம். அந்த வகையில் அந்த கிராமத்துக்கு வந்து அந்த நிதிகளை வழங்கி அந்த பயிர்க்கன்றுகளை வழங்கிய குடும்பத்துக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த குடும்பமும் அந்த குடும்பத்துக்கு ஒரு நன்றி சொல்கிற அளவுக்கு அந்த பயிர்க்கன்றுகளை மிக சந்தோஷமாக வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் சண்முகம் ரங்கேஸ்வரன் அவருடைய நினைவாக ஜோய் மதி அவர்கள் வந்து பிரான்ஸில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த நிதி பங்களிப்புலாம் இந்த நாங்கள் இனி பார்க்க போகின்ற அந்த பயிர்க்கன்றுகள் இவ்வளவு செழிப்பாக இருக்கின்றதை அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். அந்த வகையில் அந்த குடும்பத்துக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவிப்பதோடு இந்த கிராமங்களுக்கு உலர் உணவு பொதிகளையும் மற்றது பேக், அதாவது பயிரிடப்படும் பேக்கு, மற்றது சின்ன தானிய வகைகள், அதாவது பயிர்க்கொட்டைகள் வழங்கிய கீரை பருப்புகள் எல்லாம் வழங்கிய அவர்கள் சுவிஸ் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுவிஸ் பெண்கள் குழு மற்றும் வேலிப்பிள்ளை சிவலோஜன் ராஜ் சிவநிதி கவிநரன் என்கிற குடும்பத்தார்களுக்கும் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை சொல்கிறோம்.
கீரைப்பருப்பு உட்பட எல்லாம்.
ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய அந்த எண்ணப்பாடுகளும் சிந்தனைகளும் இந்த குடும்பத்தில் சேர்ந்து அவர்கள் மிகவும் சந்தோஷமான முறையில் அந்த பயிர்க்கன்றுகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை அந்த சுவிஸ் நாட்டில் வாழ்கிறதும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்கிற குடும்பங்களுக்கும் நாங்கள் நன்றியை கூறி நாங்கள் ஒரு கிராம அம்மாட எப்படி அம்மா உங்களோட பயிர்க்கன்றுகள் இருக்குது? நல்லா வச்சுருக்கீங்களா? நல்லா வச்சுருக்கீங்களா? இனி வரும் காலங்களில் உங்களுக்கு எப்படி அந்த பலன் தரப்போகுதுன்றதை அவங்களுக்கு தான் சொல்லணும். காய்ச்சி நிற்கி தானே. அடுத்த கட்டங்கள்ல உங்களுக்கு பெரிய பலனை தரக்கூடிய வாரம் இருக்கும் என்ன? ஓ, சத்தம் முடிச்சா கதைங்களே.
ஓம் ஓம்.
ஆ ஆ ஒருக்கா பார்த்துட்டு வாரம் பாப்போமாமா, ஒருக்கா காட்டுங்களேண்ணா.
சரி.
இப்போ வந்து தனிஷ்காட வீட்டுக்கு நாங்கள் மீளாய்வு செய்யிருக்க பசுமையில்லம் சார் வந்திருக்கிறோம். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆட்கள் இல்லை. பசுமை கொடுக்கப்பட்ட கமுக மரத்தை பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா தெரியும். இதில் கமுக லைனில் வச்சாங்க.
அப்படியே வாழைத்தோட்டத்தை மேலே
இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்தில் வச்ச வாழை மரமெல்லாம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வாழை குலையும் இருக்குது பார்த்தா விளங்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழைத்தோட்டம் தான். பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டத்துக்குள்ளே கமுக வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாங்கண்டை பாருங்கள், இவ்வளோ பெரிய மாங்கண்டா நிற்கிது.
மாங்கண்டி வாழைக்கண்டு
அந்த
பெரிய மாங்கண்டா நிற்கி காய்க்கிற பருவத்துக்கு வந்துட்டு இப்போ
எங்களை விட காய்ச்சிக்கிறது.
இதை பார்த்தீங்கன்னா இதுவும் பசுமிடத்தில் கொடுக்கப்பட்ட மாங்கண்டை பாருங்கள், இவ்வளோ பெரிய மாங்கண்டா நிற்கிது. இவ்வளோ செழிப்பாக இருக்குது பார்த்தா தெரியும்.
அந்த சமூகமான
அந்த நீக்கு தந்தது.
இப்போ இந்த தென்னங்கண்டும் அவங்களுக்கு கொடுத்த கண்டு தான்.
அந்த சமூக
இப்போ வீட்டில் ஆட்கள் இல்லை. இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் தான், தம்பி ஆட்கள் தான். இவங்க தான் இப்போ அந்த மரங்கட்டில் வந்து எங்களுக்கு காட்டி தராங்க. அப்படி
இந்த 1 2 இந்த 3 அங்கால
பார்த்தீங்கன்னா இப்போ லைனில் வச்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கமுக இந்த இருக்குது.
இந்த இந்த அந்த
ஃபுல்லாக வாழைத்தோட்டமாக தான் இருக்குது இதுக்குள்ளே. இந்த இருக்கு பாருங்கள் கமுகை, இல்லை பெரிய பெரிய கமுகாக இருக்குது. பாருங்க அப்படியே தென்னம்புள்ள பார்த்தீங்கன்னா நிறைய வாழை தோட்டம் கூட வச்சுருக்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை கண்டு ஒன்று வச்சுருக்குறாங்கன்னு.
அந்த வீட்டுக்கு போகலே.